வேடுவர் எனப்படுவோர் இலங்கை காடுகளில் வேட்டையாடி வாழும் வாழ்க்கையை பழக்கமாக கொண்டவர்கள். இவர்கள் இலங்கைக்கு வேறு எந்த நாட்டிலிருந்தும் வந்து குடியேறாத காரணத்தால் இவர்கள் இலங்கையின் பழங்குடி மக்கள் என அழைக்கப்படுகின்றனர். இலங்கைக்கு ஆரியரின் வருகைக்கு முன்னரே இலங்கையின் வரலாற்று காலம் முதல் வசிப்பவர்கள் என்றும் இவர்கள் தென்னிந்திய பழங்குடி மரபினருடன் ஒத்த தன்மை கொண்டவர்கள் என்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இவர்கள் சாதாரண மனிதர்களின் வாழ்க்கைக்கு பண்படாதவர்களாக காடுகளில் வேட்டையாடி வாழ பழக்கப்பட்டவர்கள் என்பதால் வேடுவர் என அழைக்கப்பட்டாலும் அண்மை காலங்களில் சாதாரண மனித வாழ்க்கை முறைக்கு தம்மை மாற்றிக்கொண்டு இலங்கையில் வாழும் ஏனைய சமுதாயத்தினரை போன்று வாழும் நிலைக்கு மாறி வருகின்றனர். இருப்பினும் தற்போதும் காட்டு வாழ்க்கைக்கே பழக்கப்பட்டவர்களாக வேடுவர்கள் வாழ்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இவர்களுடைய பண்பாடானது தனித்தன்மை வாய்ந்ததாக அமைகின்றது. மற்ற இனத்தவர்களால் இவர்கள் பிற்பட்டவர்களாகவும் முன்னேற்றம் அடையாத காட்டுவாசிகளாகவும் காணப்பட்டாலும் இவர்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை முறையை கொண்டவர்களாகவும் நல்ல மனித பண்பு கொண்டவர்களாகவும் இருக்கின்றார் என இவர்களுடைய பண்பாட்டு ஆய்வை செய்த ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இவர்கள் எந்த பொருட்களையும் எண்ணுவதற்கு விரல்களுக்கு பதில் காடுகளில் கிடைக்கும் சிறிய குச்சிகளை சேகரித்து அதன் மூலம் கணக்கிடும் வழக்கத்தையும் கொண்டுள்ளனர். இலங்கையினுடைய ஆதி குடிகளாகவும் தற்காலத்திலும் அவர்களுக்கான ஒரு அந்தஸ்தை வேண்டி நிற்கும் ஒரு சமுதாய இனத்தவர்களாகவும் இலங்கையில் தற்காலத்தில் வேடுவர் சமூகமானது காணப்பட்டு அண்மை காலப்போக்கில் அவை மருவிக்கொண்டு வருகின்றதை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.